இந்த துளாராசி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் எப்படின்னா ஐஸ்வர்யமாக வாழக்கூடிய ஒரு தன்மையே இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். இந்த இடத்துக்கு இருந்து தன்னுடைய லாபத்துக்கு கேது வர்றார். அதே மாதிரி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் அஞ்சாம் இடத்துக்கு இருதயஸ்தானத்துக்கு வர்றார் ராகு பகவான். அப்போ தண்ணீர் நிறைய குடிக்கணும். இருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் மாத்திரையை சரியாக சாப்பிடணும். இது ராகுவினால். இந்த கேது லாபத்திலிருந்து நடத்துறார் இல்லையா, அவருக்கு ஒரு பலன் வேணும் இல்லையா? இரட்டிப்பு பலன்களை வாரி வழங்குவான். இரட்டிப்பு பலன் அப்படின்னா ஒரு கூலி கிடைக்கிறது பாரு ரெண்டு கூலி, ஒரு சம்பளம் கிடைக்கிறது பாரு ரெண்டு சம்பளம், ஒரு பதவி இருக்கு ரெண்டு பதவி உயர்வு. இப்படியான பாக்கியங்கள் இவர்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் தான், சுபிக்ஷன் தான். புதிய மனிதருடைய சந்திப்பு வரும். தன்னுடைய வாழ்நாள் தன் கௌரவத்தை இழந்தவர்கள் தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாக்கியங்கள் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மூணாவது பார்வை கேதுவினாலும் இருக்கிறதுனால அந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. விநாயகர் பெருமானை வயிற்று பகுதியில் வணங்கி வயிற்றை பார்த்து கும்பிடணும். கும்பிட்டாச்சுன்னா இவர்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தான் வயிறை பார்க்க முடியும். அந்த அபிஷேகம்.